ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் நாடு முழுக்க BharatJodoYatra நடத்தினார். 2022 டிசம்பர் 16ம்தேதி இந்திய ராணுவத்துக்கு எதிராக சர்ச்சைக்குரிய கருத்தை கூறினார். அருணாச்சலப்பிரதேசத்தில் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் இந்திய ராணுவ வீரர்களை சீன ராணுவ வீரர்கள் அடிக்கிறார்கள் என ராகுல் கூறினார். நாட்டின் எல்லை பாதுகாப்பு விஷயத்தில் மத்திய அரசு கோட்டை விட்டுவிட்டதாக குற்றம் சாட்டி பேசும்போது அவர் இக்கருத்தை தெரிவித்தார். இது ராணுவத்தை அவமதிக்கும் வகையில் இருப்பதாக பாஜக உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் கூறினர். ராகுலை தேச விரோதி என விமர்சித்தனர். ராஜீவ் ஃபவுண்டேஷனுக்கு சீனாவிடமிருந்து நிதி வருகிறது, அதனால் ராணுவத்தை அவமதிக்கும் வகையில் பேசுகிறார் எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆனாலும் தொடர்ந்து அதே கருத்தை ராகுல் கூறினார். இந்நிலையில் ராணுவத்தின் எல்லையோர சாலைகள் நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் உதய் சங்கர் ஸ்ரீவஸ்தவா லக்னோ கோர்ட்டில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார். எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் விவேக் திவாரி ஆஜராகி வாதிடும் போது ராணுவத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசிய ராகுலுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். வழக்கை விசாரித்த நீதிபதி அலோக் வர்மா மார்ச் 24ஆம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தார். அன்றைய தினம் ராகுல் கோர்ட்டில் ஆஜராக சம்மன் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டார். ஏற்கனவே மோடி சமூகத்தினரை இழிவுபடுத்தும் வகையில் கருத்தை கூறியதாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் ராகுலுக்கு குஜராத் கோர்ட் 2 ஆண்டு சிறை தண்டனை விதித்து 2023ஆம் ஆண்டில் தீர்ப்பளித்தது. இதனால் ராகுலின் எம்பி பதவி பறிபோனது. தண்டனையை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைத்த பிறகே ராகுல் மீண்டும் பார்லிமென்டில் நுழைய முடிந்தது. எல்லா திருடர்களுக்கும் மோடின்னு ஒரே மாதிரி பேர் வருதே எப்படி என ராகுல் 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருந்தார்.